பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் மாமனார் இவ்வளோ டைமுக்கு அவரைக்காயெல்லாம் காய வச்சுட்டு பாருங்கள். இது எல்லாமே கோல்லே அடிச்சிட்டாங்க. நல்லா காஞ்சதுக்கப்புறம் கோலில் அடித்தா இப்படி கொட்டையெல்லாம் வெளியே வந்துடும். பாருங்கள், அடித்து க்ளீன் பண்ணுறாங்க இப்போது. பாருங்கள், இங்கே இப்படி அவரைக்கொட்டை வந்து க்ளீன் பண்ணிடுவாங்க. பாருங்கள் எப்படி புடச்சி க்ளீன் பண்ணுறாங்க. நல்லா புடைக்கணும், இப்படி புடச்ச எப்படி
படி
புடைக்கணும், நல்லா க்ளீனாக புடை. இதை நல்லா காய வச்சு வெயிலில் அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த கோலில் அதில் அடித்து பாருங்கள், எல்லாமே கொட்டையெல்லாம் வெளியே வந்துடும். இந்த மாதிரி கோலில் அடித்தாங்கன்னா நல்லா காஞ்சிச்சுன்னா அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா படி மாமா.
அவரைக்காய் கொட்டையெல்லாம் ப
சரி, நல்லா படி, இப்போ படிச்சு காட்டு. இந்த மாதிரி புடச்சாங்கன்னா தூசி எல்லாமே போயிடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி பாருங்கள், இப்படி அவரைக்கொட்டை வந்து ரெடி ஆகிடும். இது இன்னும் ஜரடாட்டி க்ளீன் பண்ணணும். ஜரடாட்டம் தானே,
ம்
அப்படியே கொஞ்சம் க்ளீன் பண்ணணும்.
ம்
ஜரடாட்டினா சிக்கல் கொட்டையெல்லாம் வந்துடும். இதை வந்து இன்னும் கொஞ்சம் பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணணும், அவ்வளோதான். பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணிட்டாங்க இன்றைக்கி.
ம்
அவரை அவரைக்கொட்டை வந்து க்ளீன் ஆகிடுச்சு. இது காஞ்ச அவரைக்கொட்டை தாங்க, க்ளீன் பண்ணியாச்சு இன்றைக்கி. பார்த்திங்கன்னா பாருங்கள், அதெல்லாம் அடிச்சுது. இதை அடித்து பார்த்திங்கன்னா இது செப்ரேட்டாக இதை எடுத்து வச்சிட்டாங்க. அது வந்து இப்போ க்ளீன் பண்ணுறாங்க. அது எவ்வளோ தூசி இருக்குது பாருங்கள். இப்போ வந்து இப்படி அப்படியே படி போயிடும்.
அதெல்லாம் அப்படி போகாது.
இந்த மாதிரி செஞ்சு அதெல்லாம் அப்படியே மேலாப்பில் எடுத்து அப்படியே ஆட்டினோம்னாவே மேலாப்பில் எல்லாம் வந்துடும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி வாரி போட்டுட்டு புடச்சி எடுத்து க புடச்சிட்டோம்னா தூசி எல்லாம் எழுந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி அவரைக்கொட்டையாக வந்துடும். இப்போ பாருங்கள், இப்போ வந்து புடச்சிருவாங்க. இப்போ புடச்ச பாருங்கள் தூசி எப்படி வருதுன்னு. நீங்களும் எப்படி க்ளீன் பண்ணுறீங்க இந்த மாதிரி தானான்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். க்ளீனாக வேலையெல்லாம் க்ளீனாக செய்கிற, பரவாயில்ல. அங்க புடச்சினே இருக்குது மாமா, வீடு எடுக்கிறேன்ட்டு புடச்சினே இருக்குது. ஆ ஆமாம் ஆமாம்.
இல்லை, பிரச்சனை தான் ஜாஸ்தி.
ம் க்ளீனாக பாருங்கள், அந்த தூசியெல்லாம் போயிட்டு அவருக்கு கையில் எடுத்து காட்டு மாமா. ஒன்றும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி புடச்சா க்ளீன் ஆகிட்டு அவரைக்கொட்டையாக வந்துடும்.
நல்ல கொட்டை.
ம் நல்ல கொட்டை, நல்ல கொட்டையெல்லாம் வந்துடுச்சு, தூசியெல்லாம் போயிடுச்சு. இப்படி தாங்க க்ளீன் பண்ணுறாங்க.